விளம்பர செலவுகளை அதிகரிச்சு மூலதன செலவுகளை குறைச்சிட்டே வந்தா வளர்ச்சி எங்க இருந்துங்க வரும்? வளர்ச்சிக்கு தேவையான மூலதன செலவுகளை செய்யறதுல தமிழக அரசு ரொம்ப பின்தங்கியே இருக்கு. சும்மா வீண் செலவுகளை செய்யறதுல மட்டும்தான் இந்த அரசு முதலிடத்துல இருக்கு. நடப்பு நிதியாண்டுல கடந்த ஜூன் மாதம் முடிந்த முதல் காலாண்டுல மூலதனங்களை உருவாக்குவதற்காக தமிழக அரசு சார்பில் சுமார் 4100 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. ஆனா முந்தைய நிதியாண்டுல இதே காலத்துல சுமார் 5000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் 886 கோடி ரூபாய கம்மியா செலவிடப்பட்டிருக்கு. அதாவது 17.57% குறைவா இருக்குன்னு இந்திய தலைமை கணக்காயர் அலுவலகம் தெரிவிச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பிற மாநிலங்கள்ல மூலதன செலவுகள் அதிகரிக்கும் நிலையில தமிழகத்துல இது குறைஞ்சிட்டே வருது. சரி, இப்போ மூலதன செலவுகள்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சாலைகள், பாலங்கள், பாசன கட்டமைப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட சொத்துக்களை உருவாக்குறதுக்கும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறதுக்காகவும் செய்யப்படும் செலவுகள் தான் மூலதன செலவுகள். இந்த செலவுகள் மூலமா உருவாக்கப்படும் சொத்துக்கள் தான் எதிர்காலத்துல அரசுக்கு வருவாயை ஏற்படுத்தி தரும், அதிக அளவுல வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும். இதனாலதான் மூலதன செலவுகள் அதிகரிப்பது ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கான அறிகுறியா பார்க்கப்படுது. இது மாதிரியான மூலதன செலவுகளை செய்யறதுக்காக தான் மாநில அரசுகள் கடன் வாங்க அனுமதிக்கப்படுறாங்க. நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டுல மூலதன செலவுகள்ல ஆந்திர அரசு 267%, ஹரியானா அரசு 103%, குஜராத் அரசு 65% அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாடு அந்த அளவுக்கு அதிகரிக்கலனாலும் மூலதன செலவுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள தொகையை மட்டுமாவது செஞ்சிருக்கணும். ஆனா அதை கூட இந்த ஸ்டாலின் அரசு செய்யல. 2025ல இருந்து 2026ஆம் நிதியாண்டுல மூலதன செலவுகளுக்காக 57,231 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதுபடி பார்த்தா ஒரு காலாண்டிற்கு சராசரியா 14,307.74 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கணும். ஆனா 10,000 கோடிக்கும் குறைவாதான் செலவிடப்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த அரசு வளர்ச்சி திட்டங்களுக்கு போதிய நிதியை ஒதுக்கல அப்படின்றது நல்லா தெளிவாவே தெரியுது. பக்கத்து ஸ்டேட் கர்நாடகாவோட ஒட்டுமொத்த பொருளாதார மதிப்பு அப்படின்னு பார்த்தா அது தமிழகத்தை விட ரொம்ப குறைவுதான். அப்படி இருக்கிறப்பையும் அந்த அரசு அவங்க வருவாயை பெருக்கியதன் மூலமா நடப்பாண்டின் மொத்த பட்ஜெட் மதிப்பு தமிழகத்திற்கு இணையா 4,10,000 கோடி ரூபாயா அதிகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல 20.1%, அதாவது 83,200 கோடிய மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கியிருக்காங்க. சரி, இப்ப நம்ம ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாக்கலாமா? தமிழக அரசின் மொத்த பட்ஜெட் மதிப்பான 4,30,000 கோடி ரூபாயில 20.1% ஒதுக்கீடு செஞ்சிருந்தா தமிழகத்தோட மூலதன செலவுக்காக 86,516 கோடி ரூபாய் கிடைச்சிருக்கும். ஆனா அதுல 4ல 3 பங்குக்கு குறைவாதான் தமிழக அரசு நிதி ஒதுக்கி இருக்கு. இப்படி இருந்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சி எப்படிங்க இருக்கும்? இதனால என்ன பயன் இருக்கு? ஒரு மாநில அரசு எந்த அளவுக்கு மூலதன செலவுகளை பண்றாங்களோ அந்த அளவுக்கு தான் கடன் வாங்கணும்ன்றதுதான் விதி. ஆனா நடப்பு நிதியாண்டுல தமிழக அரசு செலவு பண்ண மூலதன செலவுகளோட மதிப்பு 57,230 கோடி ரூபாய் மட்டும்தான். ஆனா இப்போ நடப்பாண்டுல தமிழக அரசு வாங்க போகும் கடனோட மதிப்பு எவ்வளவு தெரியுங்களா? 1,62,097 கோடி ரூபாய். இதுல 55,845 கோடிய போன வருஷம் வாங்கின கடனுக்கு திருப்பி செலுத்த போறாங்களாம். அப்படின்னா மீதம் இருக்க 1,06,252 கோடிய மூலதன செலவுக்காக பயன்படுத்தி இருக்கணும். அப்படி இல்லைன்னா மூலதன செலவான 57,230 கோடி அளவுக்கு மட்டும் கடன் வாங்கியிருக்கணும். ஆனா தமிழக அரசு செய்யற வெட்டி வீண் செலவு காரணமா மூலதன செலவுகளை விட 2 மடங்கு தொகையை வாங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அப்படி என்ன வீண் செலவுன்னு கேக்குறீங்களா? அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு பேரை மாத்தி உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர்னு விளம்பரம் செஞ்சிருக்காங்க. ஒரு மாநில அரசு அவங்க ஊழியர்களுக்கான ஊதியம், ஓய்வூதியங்கள், ஏற்கனவே வாங்கிய கடனுக்கான வட்டி, இயக்க செலவுகள், மானியங்கள் உள்ளிட்ட வருவாய் செலவுகளை அதன் வருவாய் வரவுகள்ல இருந்துதான் செய்யணும். நிதி பொறுப்பு மற்றும் நிதிநிலை மேலாண்மை சட்டப்படி வருவாய் பற்றாக்குறை அப்படின்றதே இருக்கக்கூடாது. ஆனா நம்ம நிலைமை அப்படியா இருக்கு? நாங்க ஆட்சிக்கு வந்தா வருவாய் பற்றாக்குறையை ஒழிச்சு கட்டிட்டு வருவாய் உபரியை ஏற்படுத்துவோம்னு திமுக அரசு சொன்னாங்க. ஆனா இவங்க இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இவங்க ஆட்சிக்கு வந்து இது வரைக்கும் 5 நிதிநிலை அறிக்கைகளை திமுக அரசு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னும் வருவாய் பற்றாக்குறைய ஒழிக்கவே முடியல. நடப்பாண்டுல மட்டும் 41,634.93 கோடி ரூபாய் வருவாய் பற்றாக்குறைய திமுக அரசு ஏற்படுத்தி இருக்கு. அதனாலதான் வாங்கின கடன்ல பாதிய கூட மூலதன செலவுகளுக்காக செலவிட முடியல. பொருளாதாரத்துல சாதனை படைத்து விட்டதா சும்மா வெட்டு விளம்பரம் செஞ்சுட்டு வரும் தமிழக அரசு நிஜமாவே மக்களோட வரிப்பணத்தை வீணடிக்கிற வேலையில தான் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. முறையான நிர்வாகத்திறன் இல்லாத ஒரு ஃபெயிலியர் மாடல் அரசால மக்களின் தலையில கடன் சுமை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நிதி மேலாண்மைனா என்னன்னு கூட கொஞ்சம் கூட புரிதல் இல்லாம விளம்பரம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிற ஒரு அரசா இந்த அரசு இருக்கிறதுனால இப்போ தமிழ்நாட்டோட நிதிநிலை அதல பாதாளத்துல கிடக்கு. வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வரம்புக்கு மீறி கடன் வாங்குறதுலதான் இந்த அரசு முதலிடத்துல இருக்கு. இப்படி இந்த லட்சணத்துல இருந்தா தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்?